கடவுளுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான யூசிஸ் பள்ளி மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்திலே மகத்தான பணியை இப்போ நீங்கள் செய்து வருகிறீர்கள். குறிப்பாக மாணவர்கள் இங்கே ஜாதி மதத்தை கடந்து எல்லாரும் ஒரு குலம், ஒன்றே தேவன், ஒன்றே குலம் என்ற திருமூலருடைய வாசகத்துக்கு தக்கபடி யாதும் ஊரே யாவரும் கேளீர் பிறப்புக்கு எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவங்களின்படி பல ஆண்டுகளை கடந்து இந்த பள்ளி சேவை செய்து கொண்டு வருகிறது. எந்த ஆதாயமும் இல்லாமல், எதையும் எதிர்பார்ப்பு சிந்தனை இல்லாமல் சேவை ஒன்றே என் கடமை என்ற போர்வையிலே இங்கே உள்ள அநேக ஆசிரியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். சிறப்போட இந்த மதுரை பட்டணத்திலே ஒரு நல்ல சாட்சியாக, உறுதியாக அநேக ஏழை எளிய மக்கள் படித்து முன்னேறி இருக்கிறார்கள். அநேக ஆன்மீகவாதிகளும் இங்கே அநேக அறிஞர்களும் மேதைகளும் இந்த ஸ்கூலில் உருவாகி இருக்கிறார்கள். என்னுடைய மூத்த மகன் ஐசக் பாலு ரெண்டாய ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை இங்கே பத்தாம் கிளாஸ் வரைக்கும் இங்கே படிச்சிருக்கிறார். இன்றைக்கு அவர் நல்ல போதகராக, ஊழியக்காரராக, எனக்கு ஊழியத்துக்கு ஆதரவாக இருக்கிறார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை கூட அவருடைய செய்தி பக்தி என்பது என்ன என்ற தலைப்பிலே யூடியூப்பில் பேசியிருக்கிறார். ஆகவே இது ஏன் சொல்கிறேன்னா, எத்தனையோ மக்கள் ஏழை எளியவர்கள் எந்த ஆதாயமும் இல்லாதபடி சமூக சேவை செய்கிற ஒரு அருமையான இந்த பள்ளியிலே நீங்கள் சேர்ந்து படிப்பது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம், ஆசீர்வாதம். பரலோகத்திலே யார் பெரியவர் என்ற தலைப்பிலே மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்திலே இயேசு ஒரு பிள்ளையை தன்னிடத்திலே வரவழைத்து, இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான் என்று அங்கே ஒரு சிறு பிள்ளையை ஆண்டவர் அங்கே உதாரணமாய் காட்டுகிறார். நீங்கள் மனம் திரும்பி இந்த பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே நீங்கள் பிரவேசிக்கவே மாட்டீங்கன்னு சொல்லி சிறு பிள்ளையைத்தான் அவர் உதாரணமாய் காட்டுகிறார். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று குணத்தால் நன்று என்று சொன்னது போல உங்களுடைய பழக்க வழக்கங்கள், காரியங்கள் ஆரம்பத்திலிருந்தே நன்னெறியோடு நல்ல பழக்க வழக்கத்தோடு நீங்கள் இங்கேருந்து நீங்கள் ஆரம்பிக்கும் போது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும், எல்லாமே ஆசீர்வாதமாக வரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு குடும்பத்திலே நான் பிறந்து இயேசுவை குற்றம் கண்டுபிடிக்கவே புதிய ஏற்பாடை படித்தேன். இயேசுவை குறை சொல்ல, அவரை வைய திட்ட, குற்றம் கண்டுபிடிக்கத்தான் நான் படித்தேன். எந்த குற்றமும் இயேசுவிடத்திலே நான் காணவில்லை. என்னுடைய குற்றங்களையும் என்னுடைய பாவங்களையும் தான் நான் அறிந்தேனே தவிர இயேசுவினிடத்திலே எந்த குற்றமும் காணவில்லை. அந்த அடிப்படையிலே ஆண்டவராகிய இயேசு யார் என்ற கோணத்திலே நான் படிக்கும்போது யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமானார், அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள் என்ற உண்மையை யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே புதிய ஏற்பாட்டில் நான் படித்தேன். அதுதான் திருக்குறளில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகம் என்று அந்த ஆதி எழுத்தை சொல்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு சாமிகளும் மனிதர்களாலே கற்பனையிலே வந்ததே தவிர கடவுள் அப்படி படைக்கவில்லை. ஆகவே அவர் சிருஷ்டி கர்த்தராக இருக்கிறார். சிருஷ்டியை தொழுது சேவியாமல் சிருஷ்டிகரை தொழுது சேவிப்பது தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஆண்டவராகிய இயேசுவை என் சிறு வயதில் ஒரு பதினேழு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இன்ற வரைக்கும் நான் கடவுளுக்கு பணி செய்து வருகிறேன், ஊழியம் செய்து வருகிறேன். எந்த எதிர்பார்ப்பு, எந்த பொருள் உதவி, எந்த மேன்மை இல்லாதபடி தேவனை உண்மையாக அறிந்து மெய்யான ஒளியை கண்டுகொண்டு இந்த வரைக்கும் நான் ஊழியம் செய்து பல ஆள்களை இந்த ஒளிக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். கடவுளுடைய பிள்ளைகளே, அருமையான குழந்தைகளே, இயேசு ஒரு அந்நிய கடவுளாக, வெளிநாட்டு கடவுளாக தயவு செய்து நினைக்காதீங்க. இப்போ எவ்வளவோ விஞ்ஞானங்கள் வருகிறது, எவ்வளவோ காரு, எவ்வளவோ கருவிகள், எவ்வளவோ புது கண்டுபிடிப்புகள், அவையெல்லாம் நம்ம வெளிநாடுன்னு பார்க்கறதில்ல. அதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்துகிறோம், வைக்கிறோம். அப்படி நம்ம அதை வெளிநாடு என்று பார்க்காதபடி ஏற்றுக்கொள்ளும் போது இயேசு கிறிஸ்து வெளிநாட்டு கடவுள் என்று சொல்லக்கூடாது. நம்ம ஆசியா கண்டத்தில் தான் பாலஸ்தீனத்தில் ஜெருசலேமில் பிறந்திருக்கிறார். ஆகவே நம்ம கண்டம் தான், அஞ்சு கண்டங்களில் நம்ம ஆசியா கண்டத்தில் தான் இயேசு பிறந்திருக்கிறார். அவர் நம்முடைய இரட்சகராக இருக்கிறார். நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக உயிர் தெழுந்தார், இன்றும் உயிரோடையே இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு படிப்பில் ஏதாவது டவுட்டுனா, ஏதாவது காரியம்னா உங்கள் ஆசிரியர்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுபோல் எல்லாவற்றுக்கும் மேலாக ஏசப்பா கிட்ட கேளுங்க. ஏசப்பா எனக்கு ஞானம் கொடுங்க, படிப்பு கொடுங்க, விவேகம் கொடுங்க, எனக்கு ஞாபக சக்தி கொடுங்க, எல்லாமே மறந்துடுறேன்ப்பான்னு நீங்கள் சும்மா பேசுங்க. அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கார். உயிரோடு எழுந்து உயிரோடயே இருக்கார், அப்புறம் சாகலை, இப்பையும் உயிரோட உங்களோடு கூட இருக்கிறார். அதனால் எந்த இடத்துலையும் ஆண்டவரை கும்பிடலாம், எங்கேயும் நீங்கள் கூப்பிடலாம், எந்த நிலைமையிலும் நீங்கள் கூப்பிடலாம். அம்மா அப்பா இல்லாதபடி அனாதிகளாக இருக்கிற அநேக பிள்ளைகளுக்கு இயேசு தாயும் தகப்பனாக இருக்கிறார். அதனால் இந்த பள்ளிக்கூடம் ஆசிரியர்கள் படிப்பு துக்கு கடந்து ஏசப்பாவை நீங்கள் குலதெய்வமாக உள்ளத்தில் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. மதம் மாறாதீங்க.
மனம் மாறுங்க. மதம் மாறுவது நல்லதில்லை. மனுஷன் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் மனம் திரும்புதல் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இயேசு சொன்ன முத பிரசங்கமே அதுதான். மத்தேயு நாலு பதினேழுல மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குன்னு சொன்னார். ஆகவே தேவ பிள்ளைகளே, நீங்கள் படிப்பில் முன்னேறி நல்ல மார்க் வாங்கி நல்ல பிள்ளைகள், நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளாக நீங்கள் வளர ஏசப்பாவோட பேசி பழகுங்க. படிப்பை விட, அறிவை விட, மார்க்கை விட ஒழுக்கம் முக்கியம். இன்றைக்கி அநேக பெரிய அதிகாரிகள் எத்தனையோ பாவங்களில் லஞ்சம் வாங்க கொடுத்து பாலியல் காரியங்களில் எவ்வளவோ தவறுகளில் மாட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு படிப்பு இருக்குது, அறிவு இருக்குது, நல்ல ப வசதியெல்லாம் இருக்குது, ஒழுக்கம் இல்லை. அந்தரங்கத்திலே அவங்க பாவம் இருக்கிறது. அதுபோல் நீங்கள் எவ்வளோதான் படித்தாலும் எவ்வளோதான் மார்க் வாங்கினாலும் ஒழுக்கம் இல்லாவிட்டால் அதில் உயர்வு கிடையாது. அந்த ஒழுக்கத்தை இயேசு கற்றுக் கொடுக்கிறார். இயேசுவோடு நீங்கள் நெருங்கி வாழும்போது, அவரோட நெருங்கி நீங்கள் பேசும்போது உங்களுக்கு ஆசானாக இயேசு இருக்கிறார். நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதீர்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாக இருக்கிறார்னு சொல்லி மத்தேயு இருபத்தி மூணு பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் உங்கள் உலக பிரகாரமான ஆசிரியர்கள் குருவாக இருந்தாலும் அதுக்கு மேலே ஆன்மீக குருவாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் அனுதினமும் பேசுங்க. ஸ்கூலுக்கு போகும்போது ஜெபம் பண்ணிட்டு போங்க. ஒரு சின்ன வசனத்தை ஏதாவது காலண்டரில் இருந்தால் அது படிச்சுட்டு போங்க. எந்த டவுட் இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் உங்களை உங்களுக்கு ஆசிரியர்களை கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும்போது ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. என்னை நோக்கி கூப்பிடு, நான் அப்பொழுது விடுவிப்பேன்னு சொல்கிறாரு, ரகசியங்களை அறிவிப்பேன்னு சொல்கிறாரு. நீங்கள் பேசி பழகுங்க. நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க. எந்த தொந்தரவும் எந்த பிரச்சனையும் வராது. சமுதாயத்தில் உயர்ந்திருப்பீங்க, தேவனோடு நீங்கள் சஞ்சரிப்பீங்க. ஒழுக்கம் உயர்வு இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிற பாடத்தில் இருக்கிறது. அதை கற்று படித்து முன்னேறி இந்த ஸ்கூலுக்கும் சமுதாயத்துக்கும் நல்ல பிள்ளைகளாக விளங்கி நல்ல அறிஞர்களாக அப்துல் கலாமை போல ஒரு ஏழை எளிய ஒரு சிறு இந்த வசதி உங்களுக்குள்ள வசதியோடு அப்துல் கலாம் கிடையாது. சாதாரண நிலைமையில் அவர் படித்து ராமேஸ்வரத்தில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இன்றைக்கி உலகம் போற்றக்கூடிய அளவில் பெரிய ஜனாதிபதியாக விஞ்ஞானியாக மாறவில்லையா? ஆகவே நிறைய மக்கள் ஏழை எளிய நிலைமையில் இருந்தால் முன்னேறி இருக்கிறார்கள். நீங்களும் நானும் இந்த இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொண்டு அவருடைய வார்த்தையை உள்கொண்டு நீங்கள் படிக்கும்போது ஒழுக்கத்திலையும் உண்மையிலையும் படிப்பிலையும் கல்வியிலும் எல்லா ஞானத்திலையும் அறிவிலும் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்ற வார்த்தையின்படி அவரை அறிகிற அறிவிலே நம்ம வளர்வோமாக. ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிங்க, அவங்களுக்கு எதிர்த்து பேசாதீங்க. உங்களுக்கு அவங்க அப்பா அம்மாவை போல கண்கண்ட கடவுளாக ஆசிரியர்கள் விளங்குறாங்க. அவங்களுக்கு மன நோகுற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி சங்கடப்படுற மாதிரி நடக்காதீங்க. எத்தனையோ பிள்ளைகளை வச்சு அவங்க வழி நடத்துகிறாங்க. அது ரொம்ப கஷ்டமான காரியம். ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைய ஒரு வீட்டில் வளர்க்க முடியல பெற்றோர்கள். இத்தனை பிள்ளைகளையும் ஆன்மீக வகையில் அவங்க வளர்த்து வர்றாங்க. அவங்க மனசு நோகும்படி நடக்காதீங்க, கீழ்ப்படிங்க. கீழ்ப்படிதலே உங்களுக்கு உயர்வு. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்வழிப்படுத்துவாராக. நன்றி, வணக்கம்.
ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான பிள்ளைகளை உம்முடைய பாதபடியிலே ஒப்புக் கொடுக்கிறோம். அருமையான ஆசிரியர்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பிதா குமாரே பரிசுத்தாவி நாமத்திலே நோய் நொடி இல்லாதபடி, எந்த பிரச்சனைகள் வராதபடி, சமுதாயத்திலே உம்முடைய நாம மகிமைக்காக இவங்க பெரிய ஆட்களாக வர, அறிஞர்களாக, மேதைகளாக, ஆன்மீகவாதிகளாக, அறிஞர்களாக திகழப்பட ஆண்டவரே இந்த நல்ல பிள்ளைகளை இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சகல கன மகிமையும் துதியும் கடவுள் ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஆசிரியர் பெருமக்களை ஆசீர்வதியும். அவங்களுக்குள்ள மன உளைச்சல், மன வேதனைகள், குடும்பத்தில் உள்ள பாரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே நீங்குவதாக அவங்களை ஆசீர்வதிக்கிறேன். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். விலையேறப்பெற்ற இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்நியோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இயேசு கிறிஸ்து வருகை பரியந்தம் நிலைத்து இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். வணக்கம்.
School attention.